அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த வழக்கில் அடுத்தடுத்து 6 பேர் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஏழாவதாக ஒருவரை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். அதாவது யுவராஜ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் அவரை கரூர் முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்பாக ஆஜர்படுத்தியுள்ளார்கள். அவரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு கோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் முன்னதாக 100 கோடி ரூபாய் நிலமோசடி வழக்கில் MR விஜயபாஸ்கரின் தம்பி சேகர் என்பவர் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.